நம்ம பார்க்க போகிறது வந்து அடுத்தது வந்து செம்பு கட்டு. ரொம்ப எளிமையான பாகம் தான் இது. வந்து இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்றது பார்ப்போமே.
Don't worry, Peppa.
இது தேவையானது வந்து இந்துப்பு ஐம்பது கிராம்.
Have a little trip.
நல்லா கேட்டுங்க, எடையோட பாகம் கரெக்டாக சொல்லிடுறேன். வெங்காரம் ஐம்பது கிராம், நவாச்சாரம் ஐம்பது கிராம், வெடியுப்பு ஐம்பது கிராம், படிகாரம் ஐம்பது கிராம், துருசு ஐம்பது கிராம்.
Count of three.
இதை வந்து நம்ம எல்லாமே வந்து எடுத்துக்கிட்டு ஒன்று ஒன்றா அரைக்கணும். தனித்தனியாக அரைச்சி திருப்பி ஒன்றா சேர்த்து நல்வேலை சாறு நல்லா கேட்டுங்க. நம்ம நாய் வேலை கிடையாது, வெள்ளைப்பூ பூக்கிறது நல்வேலை. அதோட இதில் வந்து அந்த சாறு விட்டு சொட்டு சொட்டாக மெழுகு போல் அரைக்கணும். இதை வந்து அரைச்சி ரெண்டாக பங்காக பிரிச்சுக்கணும். இப்போ இதோட எடை பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ வருதுன்றதை அதை சம பாகமாக பிரிச்சுக்கிட்டு ஒரு மடக்கில் வந்து நம்ம தேவையான அளவு கல் சுண்ணாம்பு பரப்பிடணும். தாளிக்காத சுண்ணாம்பு கல் சுண்ணாம்பு பரப்பி அது மேலே வந்து நம்ம பாதி பொடியை இந்த அரைச்சி பேஸ்ட்டு போல் வச்சுட்டு அது மேலே எடை பார்த்துங்க. செம்பு வந்து நூறு கிராம் தகடு மெலிசு தகடாக தட்டி அது மேலே வச்சு மீதி ப பாதி பொடியை போட்டு நல்லா அழுத்திடணும். மெழுகு போல் நல்லா சீலை பண்ணிவிட்டு அது மேலே மறுபடியும் சுண்ணாம்பு போட்டு இன்னொரு மடக்கை வச்சு சீலை பண்ணணும். சீலை பண்ணிவிட்டு இதை பார்த்திங்கன்னா ஐம்பது பேர்ட்டில் புடம் போடணும். இது வந்து நம்ம எடுத்து ஆய்வுக்கு செக் பண்ணி பார்க்கணும். ஆசிட் நிற்குதுங்களா, கட்டாயிருக்கான்னு பார்த்துட்டு திருப்பியும் கட்டாகணும். இது போல் ஒரு மூணு தடவை பண்ண சொல்ல கண்டிப்பாக கட்டாயிடும். இந்த முறையில் வந்து நம்ம நாகம், வெல்வங்கம், கருவங்கம் எல்லாத்தையுமே கட்டலாம். இது வந்து ரொம்ப எளிமையான பாகம் தான். எல்லாமே சேர்ந்து பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம். ரொம்ப எளிமையான முறை.